இறையேசுவில் பிரியமானவர்களே, உயிர்த்த இயேசுவோடு 40 நாட்கள் என்ற தலைப்பில் உங்களை சந்திப்பதில் நாங்கள் பெருமகிழ்ச்சி அடைகிறோம்.
ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுக்கிற ஒரு காரியம், நானே திராட்சை செடி, நானே உண்மையான திராட்சை செடி என்பதை அவர் வலியுறுத்துகிறார். ஆண்டவர் இந்த நாளில் நமக்கு கற்றுக் கொடுப்பது, நான் உங்களோடு இணைந்திருப்பது போல நீங்களும் என்னோடு இணைந்து இருங்கள். கொடி திராட்சை செடியோடு இணைந்திருந்தாலன்றி தானாக கனிதர இயலாது. அதுபோல நீங்களும் என்னோடு இணைந்திருந்தாலன்றி கனிதர இயலாது. ஆம் பிரியமானவர்களே, இயேசுவோடு இணைந்திருக்கிற பிள்ளைகளாய், இயேசுவோடு இணைந்து இருக்கிற பிள்ளைகள் கனி கொடுக்கிறவர்களாய் மாறுவார்கள் என்பதைத்தான் இந்த நாளிலே ஆண்டவர் வலியுறுத்துகிறார். இதோ தூய ஆவியின் பெருவிழாவை எதிர்நோக்கி கொண்டிருக்கிறோம். ஆவியானவர் நம்மை நிரப்ப வேண்டும், திருத்தூதர்களை நிரப்பியது போல நிரப்ப வேண்டும் என்று நாம் எதிர்நோக்கி இருக்கிறோம். ஆனாலும் தூய ஆவியானவர் திருமுழுக்கு வழியாக நம்மை நிரப்பி நம்மை ஒவ்வொரு நாளும் புதுப்பித்து கிறிஸ்துவுக்குள் இணைந்திருக்கச் செய்கிறார். ஆவியானவர் செய்கிற முதல் காரியம் என்பது நாம் கிறிஸ்துவோடு இணைந்திருக்க, திருமுழுக்கு வழியாக கிறிஸ்துவோடு இணைக்கப்பட்ட நாம் ஒவ்வொரு நாளும் அவரோடு இணைந்து செயல்பட அழைப்பு விடுக்கிறார். அவர் நமக்குள் வைத்திருக்கிற தூய ஆவியின் கனிகளை செயல்படுத்துவதற்கு, கொடுப்பதற்கு இயேசு துணை செய்கிறார். இயேசு உடனிருந்து சாட்சிகளாய் நம்மை நிறுத்துகிறார். ஆகவே இயேசுவோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள் மாத்திரம்தான் கனி கொடுக்கிறவர்களாய் மாற முடியும். இயேசுவோடு இணைந்திருக்கிற பிள்ளைகள்தான் கிறிஸ்துவின் சாட்சிகளாய் மாற முடியும் என்பதை ஆண்டவர் இந்த நாளிலே வலியுறுத்துகிறார். இதோ இயேசுவின் சாட்சிகளாய் உருமாறுகிற நாம், உருமாற்றத்திற்காக அழைக்கப்பட்டிருக்கிற நாம், நம்மிடம் இருக்கிற கனிகளை இயேசுவோடு இணைந்து கொடுப்போம். இந்த உலகம் வாழ்வு பெறுவதற்காக, எவ்வாறு இயேசு இந்த உலகம் வாழ்வதற்காக தன்னையே முழுமையாக கையளித்தாரோ, அதை போல நாமும் உடைத்து உருமாறி இந்த உலகம் வாழ்வு பெறுவதற்காக, இந்த உலகம் மீட்படைவதற்காக நம்மிடம் இருக்கிற கனிகளை கொடுத்து பிறருடைய வாழ்வை உயர்த்த முயற்சி செய்வோம். ஆண்டவர் உடனிருந்து நம்மை வழிநடத்துவார், நம்மை பாதுகாப்பார். அவரிலே இணைந்திருக்க அவர் நமக்கு உதவி செய்கிறார் என்ற நம்பிக்கையோடு பயணிப்போம்.